உலகத்தில் எப்பேற்பட்டவங்களா இருந்தாலும் சரி, எந்த மாதிரி பொசிஷனில் இப்போ இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, அவங்க கிட்ட போய் நீங்கள் பிறந்த ஊரை பற்றி சொல்லுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நான் சொல்கிறேன் பாருங்க, அதே மாதிரி தான் அவங்களும் சொல்லுவாங்க. சுத்தமான காற்றும் ஆர்வம் இல்லாத வாற்றும், தோட்டத்தில் போட்ட காய்கறியை நம்ம வீட்லேயே பறித்து சாப்பிட்டதும், குளத்துல நீச்சல் அடித்ததும், முத்தம் திண்ணை கயிற்றுக்கட்டில் இதை அனுபவித்து பார்த்ததும், நுங்கு வண்டி டயர் வண்டி பல்லாங்குழி பரமபதம் விளையாண்டு பார்த்ததும், அகண்ட வாசல்ல ஒரு பெரிய கோலம் போட்டு பார்த்ததும், ஆடி மாதம் ஆற்றுல வந்த முதல் தண்ணியை குளித்ததும், மண்ணெண்ணெய் விளக்கு மெழுகு திரி வெளிச்சத்தில் படித்ததும், தூரத்தில் இருந்த சித்தி அத்தையை திருவிழாவுக்கு வர வச்சு கூடி குடும்பத்தோட மகிழ்ந்ததும், மழை பெஞ்சு முடிச்சதோட சில்லு போட்டு விளையாண்டதும், தட்டாம் பொன் வண்டு பிடிச்சி விளையாண்டதும், சைக்கிள் கற்றுக்க ரெண்டு முட்டியை தேய்ச்சிக்கிட்டதும், ஒரு கட்டு கரும்பு ஒண்டியால் தின்னு சக்கையை மென்று துப்புனதும், பூக்கட்டை செடி இலையை பறித்து கற்றுக்கிட்டதும் எல்லாமே இந்த ஊர்லேருந்து தான். எனக்கு நான் பிறந்த ஊர் ரொம்ப ஸ்பெஷல். இதை நான் வீடியோக்காக சொல்லலை. எப்போவுமே எனக்கு கஷ்டமாக இருக்கிறப்ப நான் சின்ன வயசில் சந்தோஷமாக இருந்த என் ஃப்ரெண்டுங்களோட இருந்த நினைவுகள் தான் எனக்கு ஞாபகம் வரும். நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே இந்த கிராமத்துல இருந்து தான். சரி, நம்ம பிறந்து வளர்ந்த ஊரை போய் பார்த்துட்டு வரலாமே அப்படின்னு சொல்லி போயிருந்தோம். போனால் எனக்கு ஊருக்கு வழி தெரியலை, ரொம்ப வெக்கமாக போச்சு. என்னன்னு கேட்டால் அங்கே இருந்தவங்கள்ட்ட வழி கேட்குற மாதிரி ஆயிடுச்சு. காரணம் என்னென்னா, இப்போ வந்து எங்கள் ஊரில் ஒரத்தூர் மெடிக்கல் காலேஜ் வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி கிடையாது. அரசு மருத்துவமனை வந்ததுனால ரோடுகளை எல்லாத்தையுமே பிரிச்சிருக்காங்க. ஸோ அதனால் எனக்கு வந்து வழி தெரியாமல் போச்சு. எந்த பக்கம் போனால் நம்ம ஊர் வரும்னுங்கிறதே தெரியாத அளவுக்கு ரோடை மாற்றி வச்சுருந்தாங்க. ஒரு வழியாக பிறந்த ஊருக்கே வழி கேட்டு போகிற மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது எனக்கு அங்கே போனது. ஹஸ்பண்டை இறங்க சொல்லிட்டு நான் தான் பைக் ஓட்டிகிட்டு போனேன். போயிட்டு இருக்கும்போதே என்னோட பள்ளி பருவ தோழிகள்லாம் இருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்குமே நினச்சேன். என்ன பண்ணுறது, ஆணின் நட்பு ஆயுள் முழுவதும், பெண்ணின் நட்பு பிறந்த வீட்டோட முடிஞ்சு போச்சு. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது தான் எங்கள் வீடு. நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் எனக்கு பின்னாடி தெரிகிற இந்த ஓட்டு வீட்டில் தான் நான் பிறந்து வளர்ந்தேன். இடமும் சரி, இந்த கோயிலும் என் மனசில் இருந்த நிறைய கவலைகளுக்கு அன்னைக்கு மருந்தாக இருந்துச்சு. நாளைக்கு நல்ல ஒரு வீடியோவில் பார்ப்போம்.